Hi friends, I'm Dr. Thamizhselvi, பல் மருத்துவர். நிறைய பேருக்கு பல்லு வந்து விழுகுது. அது ஒரு ஏஜ் குரூப்பு. ஸோ சின்ன வயசில் இருக்கவங்க பிட்வீன் 9 to 15க்குள்ளே, 9 வயசுலேருந்து 11 வயசுக்குள்ளே, ஆர் ஒரு 15 வயசுக்குள்ளே பர்மனண்ட் ஃப்ரண்ட் டூத் விழுந்துருச்சு, ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் அந்த மாதிரிலாம் விழுந்துருச்சு, ஒரு பல்லோ ரெண்டு பல்லோ விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இம்ப்ளான்ட்ஸ் வந்து நீங்கள் போயிடலாம். இம்ப்ளான்ட்ஸ் பண்ணும்போது அது வந்து ஒரு நேச்சுரலான வேரோட உங்களுக்கு வந்து it's a titanium, அந்த டைட்டானியம் ஸ்க்ரூவோட வந்து ஒரு வேராக செயல்படுறதுனால சுற்றி இருக்க எலும்புகள் வந்து பாதுகாக்கப்படுது. ஸோ அது வந்து ஒரு சிம்பிளான ட்ரீட்மெண்ட் தான். அதுக்கு வந்து நீங்கள் இன்னைக்கு வரீங்க இம்ப்ளான்ட்ஸ் போடணும் அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு ஓகே அப்படின்னா இமீடியட்டாகவே நம்ம இம்ப்ளான்ட்ஸை போட்டுடலாம். சப்போஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு 25 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு கடவா, நீங்கள் வந்து 25 வயசுலேருந்து ஒரு 40 வயசுக்குள்ளே இருக்கீங்க, ஒரு கடவாப்பல் ஆர் ரெண்டு கடவாப்பல் ஆர் மேலே வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஃப்ரண்ட்டில் இருக்க 4 பல்லு போயிடுச்சுனாலும் நம்ம இம்ப்ளான்ட்ஸாக சஜஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் 1 2 பற்கள் ஆர் 2 3 4 பற்கள் இழந்தவங்களுக்கு உரிய ட்ரீட்மெண்ட்ஸு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இந்த இம்ப்ளான்ட்ஸ் நீங்கள் வந்து இமீடியட்டாகவே இம்ப்ளான்ட்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இம்ப்ளான்ட்ஸ் போடுறதுனால சுற்றி இருக்க எலும்புகள் வந்து பாதுகாக்கப்படுது. சப்போஸ் பேஷண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஸ்மைல் கரெக்ஷன் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க, பிரேசஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸ்பேஸ் இருக்கும் சில பேருக்கு. ஸோ பல்லு வந்து நேச்சுரலாகவே வந்து இடைவெளி இருக்கும், அந்த இடைவெளியை கரெக்ட் பண்ணிடுவாங்க, அதில் எக்ஸ்ட்ராவாக ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க கேசஸ்க்கும் நம்ம வந்து அந்த பிளேஸில் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக இம்ப்ளான்ட்ஸை நம்ம பிளேஸ் பண்ணலாம். ஸோ நம்ம கிளினிக்கில் இம்ப்ளான்ட் பிளேஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது? அதே மாதிரி சிங்கிள் டூத் இம்ப்ளான்ட்ஸ் இருக்குது, அதே மாதிரி மல்டிபிள் டூத் இம்ப்ளான்ட்ஸ் இருக்குது, implant supported denture, implant supported denture அது இருக்குது. ஸோ அப்புறம் டென்ச்சர் வந்து பல்லோ அந்த இம்ப்ளான்ட்ஸ் கூடவே ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி டெக்னிக்ஸும் இருக்குது. இன்னொன்று வந்து நேச்சுரல் பல்லு மாதிரியே நம்பர் ஆஃப் இம்ப்ளான்ட்ஸ் அதிகமாக போட்டு டைரெக்டாக நேச்சுரல் பல்லு மாதிரியே ஸ்க்ரூ பண்ணுற டெக்னிக்ஸும் இருக்குது. இது வந்து யாருக்கு என்ன தேவைன்றதை டைரெக்டாக நீங்கள் வந்து கன்சல்டேஷன் பண்ணாதான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான இது தெரியும். ஸோ நீங்கள் யூடியூப் பார்த்துட்டு கால் பண்ணுறீங்க, எவ்வளோ செலவாகும் அந்த மாதிரி கேட்குறீங்க. உங்களுக்கு எந்த இம்ப்ளான்ட் சரியானதுன்னு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணணும். வாயை எத்தனை இம்ப்ளான்ட்ஸ் தேவைப்படுது, ஸோ உங்களுக்கு மினிமம் பட்ஜெட்டில் என்ன பண்ண முடியும், மேக்ஸிமம் இல்லை உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுன்றத ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவோம். அதில் எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யாருக்கு வேணும்னாலும் இது வந்து ஒரு ஃப்ரீ டென்டல் செக்கப் தான். நீங்கள் வந்து டேரெக்டாக இம்ப்ளான்ட்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக வந்து கேட்டுட்டு போயிட்டு ஸோ அதுக்குரிய சுச்சுவேஷன், ஏன்னா ஃபோனில் கேட்கும் போது எங்களால் வந்து அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷனை நம்ம விரிவாக நம்மளால் கொடுக்க முடியாது. எத்தனை இம்ப்ளான்ட்ஸ் எவ்வளோ காஸ்ட்டுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு இம்ப்ளான்ட் தான் போட்டிருப்போமா, ஒரு இம்ப்ளான்ட் தேவையா, ரெண்டு இம்ப்ளான்ட் தேவையா, இல்லை இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் போடுறோமான்றது வந்து பேஷண்ட் வாய் பார்த்தா தான் நம்மளால டிசைட் பண்ண முடியும். அதே மாதிரி உங்கள் வாயில் இருக்க எலும்புகளை பொறுத்து தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். அதனால ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு நீங்கள் ஆப்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வரலாம். ஃபஸ்ட்டு செக்அப் பண்ணி எத்தனை இம்ப்ளான்ட்ஸ் என்னன்றதை, என்ன காஸ்ட்டுன்றதையும் டேரெக்டாக வந்து விசாரிச்சுட்டு போகிறது தான் ஒரு நல்ல ஆப்ஷன்னு நான் சொல்லுவேன். அட் the same time வந்து ஸோ இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் போடும். நிறைய பேருக்கு கீழ்தாடையில் தான் எலும்புகள் இருக்காது. ரொம்ப நாள் பல்லு ஒரு 40 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் கீழே வந்து எலும்பு எல்லாம் கரைஞ்சு பல்லெல்லாம் ஆடி விழுந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு டென்ச்சர் போட்டாலும் அடிக்கடி கலண்டு வரும். அவங்களால வந்து சப்போஸ் நல்ல டென்ச்சரே பண்ணியிருந்தாலும் சில 1 இயர் ஒன்ஸ் அப்படியே லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்க்கு பெஸ்ட் ஆப்ஷன்ஸ் இம்ப்ளான்ட் தான். இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சரே போட்டுக்கலாம். 2 இம்ப்ளான்ட் போட்டும் நம்ம இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் டென்ச்சர் பண்ணலாம். 4 இம்ப்ளான்ட் போட்டும் பண்ணலாம். உங்களுக்கு 2 இம்ப்ளான்ட் போட்டால் போதும் அப்படின்றத டேரெக்டாக வரும்போது நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்ஸாக இருக்கட்டும், என்ன ஒரு டென்டல் ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் EMI options வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ இம்ப்ளான்ட்ஸ் வந்து நீங்கள் வரீங்கன்னா ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட்டில் வந்து கன்சல்டேஷன், அதுக்கப்புறம் என்ன தேவையோ சில டெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஓகேன்னா அடுத்த ஸ்டெப்பில் வந்து இம்ப்ளான்ட்ஸ் ப்ளேஸ் பண்ணிடுவோம். அது எவ்வளோ நாள் உங்கள் வாயில் இருக்க எலும்பு பொறுத்து எத்தனை நாளில் இம்மிடியேட்டாக பல் கட்டுறதுன்றதை நம்ம அந்த டைமில் தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். நிறைய பேஷண்ட்ஸ் கேட்பாங்க, இப்போவே இம்ப்ளான்ட் போட்டு இப்போவே பல்லு கட்டிடுவீங்களா? இது வந்து it differs from ஒரு ஒரு பேஷண்ட்க்கும் டிஃபர் ஆகும். ஸோ அதனால உங்கள் வாய்க்கு என்ன தேவையோ அது டைரெக்டாக வந்து நம்ம கன்சல்டேஷன், ட்ரீட்மெண்ட் பிளானிங் பிளான் பண்ணுறது தான் சரியான ஒரு விஷயமா இருக்கும். நிறைய பேர் பல்லு இல்லாமல் இம்ப்ளான்ட் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கும், ரொம்ப செலவாகுமே அப்படின்ற ஒரு கவலையிலே நம்ம வந்து பண்ண மாட்டோம். அதே மாதிரி இது வந்து மினிமம் பட்ஜெட்லேயே நம்ம பண்ணிக்கலாம். இல்லை பெஸ்ட்டாக போகணுன்னாலும் பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸும் இருக்குது. நம்ம கிளினிக்கில் இம்ப்ளான்டாலஜிஸ்ட் இருக்காங்க. இம்ப்ளான்டாலஜிஸ்ட் அப்படின்னா இம்ப்ளான்ட் போடுறதுல ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அவங்க தான் உங்களுக்கு இம்ப்ளான்ட்ஸ் ஃபுல்லாக ப்ளேஸ் பண்ணி கடைசி வரைக்கும் பல் வைக்கிறது எல்லாமே அவங்க தான் பார்த்துப்பாங்க. ஸோ அதனால the best treatment இருக்கும் இம்ப்ளான்ட்ஸ் பொறுத்தவரையும். அதில் வந்து நீங்களும் அதே மாதிரி இம்ப்ளான்ட்ஸ் போட்ட பிறகு சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ண சொல்லுவோம், அதுவும் நீங்களும் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் இம்ப்ளான்ட்ஸ் எங்கேயாவது போட்டு உங்களுக்கு ஆடிடுச்சு, ஸோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஃபர்தராக அந்த வேறு ஏதாவது இம்ப்ளான்ட்ஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் எங்களை அணுகலாம். அட் the same time வந்து EMI options இருக்கனால உங்களுக்கு வந்து மொத்தமாக பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் பேமெண்ட்டே பண்ணாமல் EMI ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் மந்த்லி மந்த்லி வந்து நீங்கள் EMI ஆப்ஷனில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பே பண்ணணும்னு அவசியம் இல்லை EMIயில் போகிறீங்களா இருந்தால். ஸோ அந்த ஆப்ஷனையும் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நிறையா ஃபுல் அமௌண்ட் நம்மளால் கொடுக்க முடியலன்னா 50% பே பண்ணிட்டு கூட 50% EMI ஆப்ஷன்ஸும் நீங்கள் போய்க்கலாம். அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். சப்போஸ் நீங்கள் வந்து தமிழ்நாடு உள்ள இல்லை எங்கேனாலும், இப்போ எனக்கு வந்து பெங்களூர் அந்த மாதிரி, சப்போஸ் இப்போ வந்து இங்கே இல்லை, சென்னையில் இல்லை, கோயம்புத்தூரில் இருக்கீங்க, இங்கே வரணும், இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்னாலும் பண்ணிட்டு போகலாம். இது வந்து ஒரு நாள் ஒரு 1 hour procedure தான் இந்த இம்ப்ளான்ட்ஸுன்றது. இந்த நம்பர் ஆஃப் இம்ப்ளான்ட்ஸ் அதிகமாகும் போது மோர் தேன் 1-1.5 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகாது. நீங்கள் வந்துட்டு ஒரு நாள் மல்டிபிள் இம்ப்ளான்ட்ஸ்னால் 1 டே ஸ்டே பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை சிங்கிள் டூத் அந்த மாதிரி இம்ப்ளான்ட்ஸ்னால் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் உடனே கூட ட்ராவல் பண்ணலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அப்பாயின்மெண்ட் மட்டும் எப்பயுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீ டென்டல் செக்கப் கொடுக்குறோம். ஸோ அப்போ நம்பர் ஆஃப் கேசஸ் அதிகமாக இருந்ததுன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் எப்போ வரும்போதுமே நீங்கள் வந்து இம்ப்ளான்ட்ஸை வந்து implant or any dental checkup, உங்களுக்கு பல்லில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து அதை என்ன ப்ராப்ளம்ன்றதை பார்த்து இது பண்ணிக்கலாம். ஸோ இம்ப்ளான்ட்ஸ் வந்து அது வந்து ஒரு டைட்டானியம்னால செய்யப்பட்ட ஒரு ஸ்க்ரூ. ஸோ அதனால் அந்த இம்ப்ளான்ட்ஸும் வந்து ரொம்ப பெஸ்ட்டான குவாலிட்டி தான் நம்ம போடுவோம். ஸோ அதுவும் நீங்கள் சூஸ். ஸோ இம்ப்ளான்ட் போடுறதுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கான ப்ரொசீஜர் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லா பண்ண முடியும்னா மட்டும்தான் நம்ம கிளினிக்கில் வந்து நீங்கள் இம்ப்ளான்ட் போடுங்கன்னு சொல்லுவோம். ஸோ சில பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இம்ப்ளான்ட் போட்டு இம்ப்ளான்ட் ஆடி இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு நெகட்டிவாக ஒன்று நடந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்கிப் பண்ண மாட்டோம். எல்லாருக்குமே இம்ப்ளான்ட் போடணும்னு சொல்ல மாட்டோம். பேஷண்ட்ஸ்க்கு தேவை கண்டிப்பாக அது வந்து அவங்களுக்கு வந்து அது போட்டால் நல்லா இருக்கும், லைஃப் வரும். ஒரு 10 இயர்ஸ் அவங்க 10 இயர்ஸ் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடும்போது நல்லா சூ பண்ணி சாப்பிடுவாங்கன்ற மட்டும்னா தான் நம்ம வந்து இம்ப்ளான்ட்ஸை வந்து அந்த பேஷண்ட்க்கு நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். தேவையில்லாமல் இம்ப்ளான்ட்டை எல்லா பேஷண்ட்க்கும் செலுத்த மாட்டோம். சப்போஸ் அந்த பேஷண்ட் பண்ண முடியாதுன்னா அதுக்குரிய காரணத்தை சொல்லி நம்ம வந்து அந்த பேஷண்ட்டை எடுக்க மாட்டோம். ஸோ அது வந்து we will be very clear. ஏன்னா வந்து நம்ம இந்த பேஷண்ட்க்கு அந்த எலும்பே இல்லை, அந்த இடத்துல இம்ப்ளான்ட் போடணும்னு நம்ம போடுறது கிடையாது. ஸோ அது எங்களோட நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக அது அந்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இம்ப்ளான்ட் பற்றின சந்தேகமோ இல்லை இம்ப்ளான்ட்ஸ் உங்களுக்கு பண்ணணும்னு ஒரு ஐடியா பற்றி கேட்கணுமோ, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு செக்கப்புக்கு வாங்க. நான் வந்து அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக்கப்புக்கு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இம்ப்ளான்ட்ஸ் உங்களுக்கு பண்ணணுமா வேணாமா, எவ்வளோ காஸ்ட் ஆகும், என்ன உங்களோட பட்ஜெட் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இது வந்து இன்சூரன்ஸில் கவர் ஆகாது. நிறைய பேர் கேட்குற கேள்வியும் அதுதான். டென்டல் இன்சூரன்ஸில் இது கவர் ஆகாது. உங்களுக்கு இந்த இம்ப்ளான்ட்ஸ் பற்றி ரொம்ப எளிமையாக தான் நான் இம்ப்ளான்ட்ஸ் பற்றி ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அது நேராக வரும்போது அந்தந்த பேஷண்ட்க்கு என்ன ஒரு தேவையோ நம்ம அதை பண்ணலாம். அட் the same time வந்து சர்க்கரை வியாதி, பிபி அதெல்லாம் இருக்குன்னா தயவுசெய்து அதோட பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டோட வந்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து சர்க்கரை வியாதியாக இருந்தால் நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டோட வந்தீங்கன்னா உங்களுக்கு பண்ண முடியுமா என்னன்றதை நம்ம சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் வரும்போதே வேறு ஏதாவது நோய்கள் இருந்தாலும் இம்ப்ளான்ட் பண்ணுற பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பல் மருத்துவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். அதே மாதிரி ஏதாவது ஹேபிட்ஸ் இருந்தாலும், ஸ்மோக்கிங் ஏதாவது ஹேபிட்ஸ் இருந்தாலும் நீங்கள் பண்ணணும். உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மைல், நல்லா சாப்பிடணும், பழைய மாதிரி உங்களுக்கு பல்லு வேணும்னா இம்ப்ளான்ட்ஸ் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேன். உங்களுக்கு மேலும் விவரங்களுக்கு எங்களோட கிளினிக் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.